உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, ஒரு காரமான சூப்பரான ஒரு உரப்படை செய்கிறோம். இந்த உரப்படை செய்கிறதுக்கு அந்த பருப்பெல்லாம் ஊற வைக்க வேண்டியதில்லை, மாவு அரைக்க வேண்டியதில்லை. ஒரு எளிமையாக ரொம்ப ஈஸியாக சூப்பரான டெலிசியஸான டேஸ்ட்டில் ஒரு உரப்படை செய்கிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த உரப்படை பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா உடனே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு மாவெல்லாம் நம்ம அரைக்க வேண்டியதில்லை, பருப்பு ஊறப்பட வேண்டியதில்லை. அந்த உரப்படை செய்கிறதுக்கு நம்ம ஒரு 1/4 கிலோ கிட்ட ரவா எடுத்துக்கணும். ரவா 1/4 கிலோ கிட்ட எடுத்து அதை நல்லா சலிச்சுக்கணும். இந்த மாதிரி சலலையில் கொடுத்து நல்லா ரவா சலிக்கிற சல்லடையில் கொடுத்து சுத்தமாக இதை சலித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த ரவாவை நல்லா க்ளீன் பண்ணி அதில் எடுத்துக்கணும். நல்ல ரவாவாக வாங்கிக்கணும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்டட் ரவாவை நல்லா நைஸ் ரவாவாக வாங்கிக்கணும். ரொம்ப மொத்தமாக இருக்கிறது வாங்கக்கூடாது. இந்த மாதிரி நைஸ் ரவாவை ஒரு 1/4 கிலோ கிட்ட எடுத்துங்க. அதுக்கு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வெங்காயம் எடுத்துங்க, பெரிய வெங்காயம். ஒரு 6 பச்சை மிளகாய், நல்ல பச்சை மிளகாயை 6 பச்சை மிளகாய் எடுத்துங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச பச்சை மிளகாயாக இருக்கக்கூடாது, நல்ல மிளகாயாக எடுத்துங்க. அதே போல் சின்ன வெங்காயம் ஒரு 6 வெங்காயம், சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம், அது தோல் உரித்து எடுத்து வச்சுங்க. இஞ்சி இது மேலே ஒரு துண்டு எடுத்து வச்சுங்க, அது ஒரு 25 கிராம் இருக்கும். ஒரு 10 பல்லு பூண்டு, மலை பூண்டு, நல்ல பூண்டாக எடுத்து வச்சுங்க. நாட்டு பூண்டாக இருக்கட்டும், நல்ல மலை பூண்டாக இருக்கணும், அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முட்டை எடுத்து வச்சுங்க, அது ஒரு முட்டை இதுக்கு போதுமானது. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை நல்லா தோல் நீக்கி அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு பூஞ்சையெல்லாம் இல்லாமல் பார்த்துட்டு இது மாதிரி அதை நல்லா தூளாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி தூளாக வெட்டணும். இந்த தூளாக வெட்டினா தான் இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அந்த உரப்படையில் கொஞ்சம் சட்டுன்னு வேகும். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் வேகாது. அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் நச்சு நச்சுன்னு அது மென்று சாப்பிடும்போது அது ஒரு கடிப்படும், அது வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தூளாக இந்த பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீங்கள் வெட்டி எடுத்துக்கணும். தூளாக வெட்டிக்கோங்க. அது வெட்டின பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதை நைஸாக அப்படியே கொத்தி விட்ட மாதிரி எடுத்துங்க. அப்போ தான் அந்த அடைக்கு பார்த்திங்கன்னா அந்த கணத்துக்கு அது வேகும், இல்லைன்னா வேகாது. அப்படியே பார்த்திங்கன்னா அது வெங்காயம் பச்சடையாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு மாறி போகும். அதே போல் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு இது போல் நைஸாக அப்படியே சீவி நைஸாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவுங்க. அப்படி சீவினா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயை நல்லா தூளாக நைஸாக குறுகலாக அரிஞ்சிக்கணும். ஏன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்த மொத்தமாக அரிஞ்சிங்கன்னா அந்த அடையில் மேலாக்க அதுவும் வேகாது. கடிக்கும்போது ரொம்ப காரமாக இருக்கும். மென்று சாப்பிடும்போது ஹெவி காரமாக இருக்கும்.
அப்போ பார்த்திங்கன்னா ஒரு இடம் மட்டும் காரமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த பச்சை மிளகாயை நல்லா தூளாக வெட்டிங்க, அப்படியே ஸ்லைஸாக தூளாக வெட்டிங்க. அதுபோல் கொத்தமல்லி தலையையும் 2 கொத்தை எடுத்து நல்லா தூளாக நறுக்கிக்கங்க. காம்பெல்லாம் நீக்கிட்டு அந்த கொத்தமல்லி தலையை நல்லா கலசிட்டு இந்த மாதிரி நல்லா தூளாக வெட்டுங்க. அதை தூள் தூளாக வெட்டணும். அது மாதிரி தூளாக வெட்டி எடுத்துங்க. இந்த மாதிரி நல்லா தூளாக வெட்டினீங்கன்னா தான் அந்த கொத்தமல்லி தலையும் அந்த அடையில் வேகும், நல்லாயிருக்கும், நல்லா நறுமணமாகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு மாற்றமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா புதினா தழை இருக்குல்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்புலேருந்து அந்த இலையை மட்டும் நல்ல பெரிய இலையாக நல்ல இலையாக எடுத்துங்க. அந்த புதினா இலையை மட்டும் எடுத்துங்க. எடுத்து அதையும் நல்லா குருவலாக தூளாக வெட்டுங்க. இந்த மாதிரி தூளாக வெட்டிக்கணும். இப்படி தூளாக வெட்டினா தான் அந்த அடைப்பையில் போட்டு நம்ம அந்த அடை சுடும்போது அந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகும். அந்த வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா வெந்து போகும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அதையும் தூளாக வெட்டி எடுத்து வச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டையும் நல்லா தோல் நீக்கி நல்லா சீவி வச்சுருக்கோம். அந்த பூண்டு 10 பல்லு பூண்டையும் இந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவின இஞ்சியும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுங்க. அதுக்கு லேசாக தண்ணி விட்டு அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிங்க. கடையில் இருக்க பேஸ்ட்லாம் போட வேண்டாம், அதுக்கு அந்த டேஸ்ட் வராது. இந்த மாதிரி நல்லா அதை அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிங்க. இப்போ நம்ம எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி சலித்து எடுத்து வச்சுருக்க ரவாவை, அந்த 1/4 கிலோ ரவாவை ஒரு பாத்திரத்தில் நல்லா கலக்கக்கூடிய பாத்திரமாக இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரவாவை வந்து ஒரு 1/4 கிலோ ரவாவை ஒரு கிண்ணத்தில், ஒரு அகலமான கிண்ணத்தில் சேர்த்துங்க, பவுலில் சேர்த்துங்க. இந்த மாதிரி அந்த ரவாவை சுத்தம் பண்ண ரவாவை தனியாக எடுத்து சேர்த்து வச்சுங்க. சேர்த்த பிறகு இதுக்கு ஒரு குழிக்கரண்டி, குழம்பு கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி கடலை மாவு, நல்ல சுத்தமான கடலை மாவு, சுத்தமான கடலை மாவு இதுக்கு சேர்க்கணும். அப்போ தான் அந்த பார்த்திங்கன்னா அந்த உரப்படம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அந்த கலரும் அந்த பார்த்திங்கன்னா அந்த கனமும் கரெக்டாக வரும். அதுக்காக நம்ம ஒரு குழிக்கரண்டி வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறோம். ஒரு குழிக்கரண்டி கடலை மாவு சேர்த்த பிறகு இதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. மஞ்சத்தூள் சேர்த்துங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தாதான் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவாவோட அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் மாறும். அதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நல்ல சிகப்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து இந்த மிளகாய்த்தூள் தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலரும் அதே டைமில் காரமும் இருக்கும். அந்த பச்சை மிளகாயும் காரமும் இருக்கும். அதுக்கு ஏற்ற அளவு ரொம்ப ஹெவி காரம் இருக்காது, அதனால் இது மீடியமான காரம் இருக்கும். இதுக்கு நல்ல நறுமணமாகவும் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூளும் மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துங்க. அந்த ரவா, கடலை மாவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கருப்பு மிளகுத்தூள். கருப்பு மிளகுத்தூள் சேர்த்த பிறகு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகுத்தூள் சேர்த்து அதுக்கு அரை டீஸ்பூன் அதே அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும், மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கணும். இது சேர்த்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து நல்லா நறுமணமாகவும் நல்லா பார்த்திங்கன்னா கம கமன்னு நல்லா நறுமணமாக அந்த உரப்படை இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கரம் மசாலா சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைமில் பார்த்திங்கன்னா நல்லா நறுமணமாகவும் இருக்கும். இந்த கரம் மசாலா சேர்த்த பிறகு இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். இதில் கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்துங்க, மேலே தூவி விடலாம் கார்னிஷ் பண்ணுறதுக்கு. அதனால நம்ம தூள் தூளாக வெட்டின வெங்காயம் அதை சேர்த்துங்க. இப்போ ரவா, கடலை மாவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், அது கூட வெங்காயம். இப்போ அது மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூளாக நறுக்கி வச்சுருக்க அதே பார்த்திங்கன்னா புதினா இலை, கொத்தமல்லி தழை ரெண்டையும் சேர்த்துங்க. கொத்தமல்லி தழையும் சேருங்க, புதினா இலையும் சேருங்க. சேர்த்து நல்லா தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்கோம் அந்த பச்சை மிளகாயும் சேர்த்துருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த உரப்படைக்கு நல்லா பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டும் அது ஒரு கலரிங்கும் சூப்பராக இருக்கும். அது மேலே அந்த சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக போடுங்க. அந்த சின்ன வெங்காயம் ஒரு ஸ்வீட்னஸும் கொஞ்சம் கடிக்கிறதுக்கு நல்லா மென்று சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டை மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம அந்த இஞ்சி பூண்டை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துருங்க. நம்ம எவ்வளோ அரைச்சோமோ அவ்வளோதையும் அப்படியே சேர்த்துருங்க. இப்போ சேர்த்த பிறகு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிங்க. ஓடு விழுகாமல் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுருங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு இதை வந்து நல்லா பார்த்திங்கன்னா அந்த ரவாவோடு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதாவது இப்போ எதுவும் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த முட்டையும் அதை சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை, புதினா தழை, வெங்காயம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அந்த ரவாவோடு கடலை மாவோடு எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அதை நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா பெரட்டி விட்ருங்க. அப்படி பெரட்டி விட்டால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடைக்கு ஊறும்போது எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து அந்த மசாலாவெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அப்படியே அப்சர்வ் ஆகி போய் நல்லா ஊறி அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா முட்டையோட இருக்கிறப்ப இதை தண்ணி ஊற்றி சேர்த்திங்கன்னா அந்த முட்டை தனியாக பிரிஞ்சுக்கும். அப்புறம் அடை ஊற்றும் போது தெறிப்பு விடும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அப்படியே டக்குன்னு அவ்வளோ தண்ணி சேர்த்துடாதீங்க, உங்களுக்கு அப்புறம் இன்னும் டைம் எடுக்கும். அப்புறம் தோசை மாவு மாதிரி போயிடும், அப்புறம் ரவா தோசை மாதிரி போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி அது முதல்ல பார்த்தீங்கன்னா அடை மாவு பதத்துக்கு கொண்டுட்டு வரணும். இந்த ரவா தண்ணியை ஊற்ற ஊற்ற கொஞ்சம் ஊறிக்கிட்டே வரும்.
நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அது ஒரு திக்காக வந்துக்கிட்டே இருக்கும், கெட்டியாக வரும், அப்படியே கெட்டியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று நல்லா எல்லாம் ஒன்றா கலக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடை அப்படியே நல்லா நீங்கள் அதை கலந்த பிறகு வாசம் கம கமன்னு இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ நறுமணமாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த அடை சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அதை வந்து பார்த்திங்கன்னா அடை மாவு பதத்துக்கு நீங்கள் நல்லா கலக்கணும். நல்லா கலந்து விடுங்க. அடிச்சாப்பில் அதை கலந்து விடுங்க. இந்த விஸ்கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுறதுல தான் இருக்குது. நீங்கள் ஒழுங்காக கலக்கலைன்னா அது வந்து உங்களுக்கு அடை வந்து சரியான டேஸ்ட்டில் வராது. இதுக்கு வந்து நம்ம மாவு அரைக்க வேண்டியதில்லை, கடலப்பருப்பு ஊற வைக்க வேண்டியதில்லை. இதை சரியான பதத்தில் கலக்கணும். இப்போ அது மேலே வந்து நம்ம மிளகாய் தூள் அப்படியே உடைச்ச சிகப்பு மிளகாய் தூள், சில்லி ஃப்ளேன்னு சொல்லுவாங்க, அதை உடைச்சதை அப்படியே மேலே தூவி விட்டு நல்லா கலந்துருங்க. நல்லா கலந்து இந்த மாதிரி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி அப்படியே இது மாதிரி நல்லா அடித்து விடுங்க. அந்த மாவை நல்லா அடிக்கணும். நல்லா அடித்து அதை வந்து நல்லா நல்லா கலக்கி விடணும். அப்படி கலக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ நறுமணமாக இருக்கும். இப்படி நல்லா கலக்கின பிறகு அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவை ஒரு மணி நேரம் விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு சுத்தமாக அதை வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது. அது இந்த அடை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். வச்சிட்டிங்கன்னா இந்த ரவா பார்த்திங்கன்னா நல்லா ஊறி அப்படியே திக்காக இருக்கும். இந்த மாதிரி இப்போ திக்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இப்போ முதல்ல ஊற்றும் போது அந்த ரவா அடை ஊற்றும் போது நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா அதை மறுவுத்தறி நல்லா கலக்குங்க. கலக்கி விட்டு அப்புறமா தான் உங்களுக்கு வரப்படை ஊற்றணும். ஏன்னா இல்லைன்னா அது பார்த்திங்கன்னா இட்லி மாவு மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்கும். அது அந்த ரவா ஊறி போய் இந்த மசாலாவெல்லாம் அப்படியே உள்ளே இழுத்துக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஊறி போய் சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கல், தோசைக்கல் வந்து நல்லா இரும்பு கல், கனமான கல், இரும்பு கல்லில் தான் இது நல்லாயிருக்கும். வேறு கல்லெல்லாம் ஊற்றிங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. இரும்பு கல், இரும்பு கல்லில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெயை ஊற்றி அந்த தோசைக்கல் முழுக்க நல்லா வந்து ஒரு துணியை அப்படியே முடிச்சு மாதிரி வச்சு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு கல் நல்லா சூடு வந்த பிறகு அடை மாவை அப்படியே எடுத்து ஊற்றுனீங்கன்னா அப்படியே லேசாக தட்டணும். தோசை ஊற்றுற மாதிரி தேய்க்கக்கூடாது. கரண்டியால் அப்படி எடுத்து ஊற்றி அதை அப்படியே தட்டணும். அப்படியே தட்டுனீங்கன்னா அந்த கன அளவுக்கு கொஞ்சம் கனமாக அந்த ஊத்தாப்ப கனத்துக்கு இது வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அற்புதமாக நமக்கு அந்த அடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அடை ஊற்றின பிறகு வெங்காயம் அந்த சில்லி ஃப்ளே தூவி விடுங்க.
சிகப்பு மிளகாய் மிக்சியில் கொடுத்து உடச்சி வச்சுங்க. இது கடையிலலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே தூளை உடச்சி வச்சுங்க. உடச்சி அந்த மிளகாயை அப்படியே மேலே தூவி விடுங்க. இது மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் எண்ணெய் விட்ருங்க. அந்த ஓரத்தை சுற்றி எண்ணெய் விடுங்க. எண்ணெயை விட்டிங்கன்னா நல்லா அந்த சூட்டுக்கு நல்லா வெந்து போகும். இந்த மாதிரி நல்லா இது மேலே ஊற்றி அப்படியே உங்களுக்கு நல்லா அதை மூடி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மூடி போட்டு மூடி அதை வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வெங்காயம், நம்ம கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருப்போம், அது மேலே அப்படியே தூவி விட்டுட்டு நீங்கள் ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. நம்ம அந்த இட்லி பானை மூடி கூட அதுக்கு சரியாக இருக்கும். தோசைக்கல்லுக்கு சரியாக இருக்கக்கூடிய மூடியை வச்சு நீங்கள் அப்படியே மூடுங்க. இந்த மூடியை நல்லா வெந்த பிறகு அப்படியே உங்களுக்கு அந்த கல்லுக்குள்ளே அந்த வேர்த்து சுடு சுடு சவுண்டு வரும். அப்போ அப்படியே எடுத்திங்கன்னா அந்த மூடியை ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான டேஸ்டான ரொம்ப டெலிசியஸான ரவா உரப்படை. இது வந்து யாரும் இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சுருக்க மாட்டாங்க. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப எளிமையாகவும் சூப்பராக நமக்கு ரவா அடை ரெடி ஆகிடுச்சு. இதை எடுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக வரும். அப்படி கரண்டி அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே கையால் அப்படியே எடுத்து போட்டுடலாம். அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து பிரட்டி போட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படியே வேக விடுங்க. நல்லா வெந்து போயிடும். இப்போ ஒரே இதில் உங்களுக்கு நல்லா வெந்துடும். மூடி போட்டிருக்கிறதுனால திரும்ப அதை பிரட்டி போட்டு இந்த வெங்காயம் மேலே தூவின வெங்காயம்லாம் கொஞ்சம் வேகணும். அதனால் நம்ம பிரட்டி போட்டு உடனே எடுத்து நம்ம இப்போ ரவா அடை சூப்பராக ஹைலைட்டாக டெலிசியஸாக சூப்பரான ரவா அடை நீங்கள் ரொம்ப குயிக்காக இப்போ நம்ம செஞ்சாச்சு. இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். அப்படியே பிரட்டி போட்டு இப்படி தான் இருக்கும். இப்போ அருமையான ரவா அடை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் ரவாவை மிக்ஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாலோ இல்லை திடீர்னு உங்களுக்கு ஒரு நைட்டு டிஃபனுக்கோ காலை டிஃபனுக்கோ ரொம்ப எளிமையாக ரவா இருந்துச்சுன்னா உடனடியாக அந்த உரப்படை செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும், அவ்வளோ டெலிசியஸாக இருக்கும். அதே போல் ஸ்கூலுக்கு போகிறாங்க, கொஞ்சம் டைமாக இருக்க போதுன்னா டக்குன்னு நம்ம இந்த ரவா அடை செஞ்சு கொடுத்துடலாம். ஆஃபீஸுக்கு இந்த ரவா அடை செஞ்சு காலையிலையும் பார்த்திங்கன்னா இது வைக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு இட்லி கடை இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்க, ரோட்டில் ஒரு சிம்பிளாக வச்சுருக்கீங்க அப்படின்னா இது ரொம்ப ஈஸி. இது செஞ்சு நல்ல வியாபாரம் நடக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா மெஸ்ஸு வச்சுருக்கீங்கனாலும் நைட்டு டிஃபன் காலை டிஃபனுக்கு இந்த மாதிரி ஒரு உரப்படை செஞ்சு கொடுக்கலாம். இதை நல்லா சுட சுட வாழலையில் இந்த அடையை வாழை இலையில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு சாம்பார், சட்னி, தக்காளி சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உரப்படை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். எங்களுடைய இந்த மாதிரி நீங்களும் உரப்படை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.